மோடி வந்து இவங்க ராகுல் காந்தி சொல்லக்கூடிய மோத் காஞ்சி இந்த கம்யூனிட்டி செட்டியாரும் செட்டியார் மாதிரிப்பட்ட ஒரு கம்யூனிட்டி.
சாம்பார் இது எதுக்கு போட்டுறான்?
ஓகே.
இவங்க வந்து அப்பர் காஸ்ட் லிஸ்ட்ல இருந்த கம்யூனிட்டி தான்.
ம்.
அவங்கள பிசியில கொண்டு வந்தது காங்கிரஸ் அரசாங்கம் 94ல.
ம். ம்.
அதுக்கு பிறகு ஓபிசி இந்தியாவுக்குள்ள வந்த பிறகு அவங்க 94ல வந்தவங்க மோடி தேர்தல் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவங்க வந்து இந்திய அளவிலே ஓபிசியா வந்திருக்காங்க.
ம்.
ஸோ இந்த கம்யூனிட்டியை மோடி தான் ஓபிசி ஆக்குனாருங்கிறது பொய்.
ம்.
மோடிக்கு பிரதர் தெலி அசோசியேஷன் தலைவராக இருக்கிறாரு.
ம்.
ஏற்கனவே காங்கிரஸ்ல இருந்து இதெல்லாம் பார்த்துட்டு பிஜேபியில் இருக்கக்கூடிய ஒரு பாஜக தலைவர் இதுக்கு தெளிவான விமர்சனம் கொடுத்திருக்கிறாரு.
சரி.
தெலி அசோசியேஷன்ல இருந்து ராகுல் காந்தியை கண்டிச்சிருக்கிறாங்க.
ம்.
தெலிங்கிறவங்க செக்குல எண்ணெய் ஆட்டி ஒரு புனிதமான தொழிலை செய்யக்கூடிய ஒரு ஜாதி.
ம். ம்.
வாணிய செட்டியார் நம்ம ஊர்ல, நம்ம இந்த இது ரோஹிணி தேட்டர் அவரெல்லாம் போஸ்டர் போடுவாரு மோடிக்காக.
ம். ஆமா, ஆமா. வினோஜ் பி செல்வம்.
அவருக்கு அந்த ஃபேமிலியில் உள்ள தம்பி தான் நாங்க.
ஓ, வினோஜ் பி செல்வம் சொந்தக்காரர் தான் மோடின்றீங்களா எப்படி?
வாணிய செட்டியார் எங்க பூணூல் அணிஞ்ச முஸ்லீம் இந்த பிராமணர்கள்லாம் சொந்தக்காரன் இந்தியா ஃபுல்லா இருக்கும்போது, முஸ்லீம்கள்லாம் ஒன்னா இருக்கும்போது வந்து இந்தியா ஃபுல்லா இருக்கக்கூடிய டெல்லிகள்லாம் ஒன்னா ஏன் மதேஷ் இருக்கக்கூடாது?
ஆ. சரி சார், சரி.
அதுல என்ன இருக்குது? நேஷனல் கம்யூனிட்டியா ஏன் வரக்கூடாது? நான்
பொய் சொல்றாரு அவரு. சாதிவாரி கணக்கெடுப்பு உங்களுக்கு எடுக்கணுமா வேண்டாமா சார்? சாதிவாரி கணக்கெடுப்பு மோடி எடுக்க மாட்டாரு அப்படின்றார் ராகுல்.
கண்டிப்பா எடுக்கணும். எடுக்க மாட்டாருன்னு தானே.
அதான்.